ஏன் மக்களே, ஏன் இப்படி தனியா வந்து உட்காந்துருக்க? காப்பி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டா மோளே?
காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, அண்ணி வரட்டும். ஏம்மா, நீங்க அண்ணிய பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறது இருக்கட்டும் மோளே, நீ உன் அண்ணியை பத்தி என்ன நினைக்க?
ஏம்மா, அண்ணின்னா இன்னொரு அம்மான்னு சொல்லுவாங்க. என் விஷயத்துல அது கரெக்டா தான் இருக்கு. அண்ணி என்ன உன்னை மாதிரியே பாத்துக்கிடாவாமா. இப்படி ஒரு அண்ணி கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏ அம்மாடியோ, ஏன் மோளே நீயா பேசுகா? அதான் மழை வர மாதிரி இருக்குன்னு நினைக்கேன். எப்ப பார்த்தாலும் அண்ணி ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பா. இன்னைக்கு என்னடானா அண்ணியை போட்டு புகழ்ந்து தள்ளுதா. என்னாச்சு மோளே உனக்கு?
ஏம்மா, எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகலம்மா, உண்மை அதுதானே, அதை தான் சொல்லுங்க.
அப்படியா? கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மோளே. எத்தே பாரு மோளே, உன் அண்ணியை தேடிட்டு இருந்தாலும் இந்த வந்துட்டா பாரு. என்னத்தே சொல்றீங்க? நாத்து என்னைய தேடிட்டு இருந்தாளா? ஆமா மருமலை, இவ்வளவு நேரம் உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். நாத்து எதுக்காண்டி என்னைய தேடிட்டு இருந்தா? என்ன விஷயம்?
அதெல்லாம் இருக்கட்டும் அண்ணி, நீங்க என்ன வெளியில போயிட்டு வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கிறீங்க?
வேற எப்படி நாத்து வரணும்?
நான் மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னேன்ல, எங்க?
ஓஹோ, மட்டன் பிரியாணிக்காண்டி தான் உங்க அண்ணியை இவ்வளவு நேரம் புகழ்ந்துட்டு இருந்தியா மோளே?
வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருமா.
என்னது மட்டன் பிரியாணியா? நீ எப்ப நாத்து என்கிட்ட மட்டன் பிரியாணி வாங்கி கேட்டா?
எண்ணி உங்க போன் எடுத்து பாருங்க, வரும்போது மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க, நீ வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கேன் உங்களுக்கு. எண்ணி நீங்க வரும்போது பாய் கடையா பார்த்து நல்லா மட்டன் பிரியாணியா வாங்கிட்டு வாங்க.
அட ஆமா நாத்து, நீ மெசேஜ் அனுப்பியிருக்க, நான் கவனிக்கலையே. ஒரு நிமிஷம் இரு. அட கூறுகட்ட நாத்து, எப்ப பார்த்தாலும் கடையிலேயே பிரியாணியா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா உடம்புக்கு நல்லது கிடையாது. நான் உனக்கு வீட்டுல பழைய கஞ்சியும் ஊறுகாயும் வச்சிருக்கேன். ரெண்டு உள்ளி வேணா உடைச்சிக்க, மூடிட்டு வீட்டுல உட்காந்தே சாப்பிடு. நாத்து, இப்ப நீ போன் எடுத்து பாரு, உனக்கு நான் பதில் மெசேஜ் போட்டுட்டேனா?